வணக்கம். கமல்ஹாசனின் புதிய கட்சி பளிச்சென்று கண்ணில் பட்ட சில சமாச்சாரங்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பேச போறோம். கமல்ஹாசனின் அரசியல் பிரவேசம் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கும் என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். மதுரையில் makkal neethi maiyam என்ற பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்த கமல்ஹாசனின் முதல் நாள் நிகழ்வுகளும் அரசியல் பொதுக்கூட்ட மேடை நிகழ்வுகளும் விஸ்வரூபமாகவே இருந்தது என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக டெல்லியின் வரலாற்றை திருப்பி போட்ட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், தமிழக விவசாய தலைவர் பாண்டியன் என வித்தியாசமான கலவையாக இருந்தது. விவசாயிகளை ஈர்க்கும் விதமாகவே பாண்டியனுக்கு மேடையில் இடம் என்பது புரிகிறது. கூட்டத்தில் உரையாற்றிய கெஜ்ரிவால் டெல்லியை உதாரணம் காட்டி தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்றால் அதிமுக, திமுக என்ற ஊழல் கட்சிகளை விடுத்து ஓட்டு போட வேண்டும் என்றும், இனி தமிழகத்தின் நேர்மையான கட்சியாக கமலின் makkal neethi maiyam கட்சி இருக்கும் என்றும் அவர் பேசினார். அவரது பேச்சு உணர்வை தூண்டுவதாக இருந்தது. கட்சியின் அறிமுக கூட்டத்திலேயே கெஜ்ரிவால் கமலுக்கு ஓட்டு போடுங்கள் என்று காரசாரமாக பிரச்சாரம் செய்யவும் ஆரம்பித்து விட்டார். கமலும் நன்றியோடு என் நேரமின்மையையும் மக்களின் நேரமின்மையையும் புரிந்து கொண்டுதான் கெஜ்ரிவால் இப்படி கூறியிருக்கிறார் என்று கமல்ஹாசன் கூறினார். அதாவது அதிமுக, திமுக இரண்டு கட்சிக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டு சலித்து போயிருக்கும் மக்களுக்கு மாற்றம் ஏதாவது வராதா என்ற காத்திருக்கும் மக்களுக்கு உள்ளுக்குள் இருக்கும் ஏக்கத்தை இன்னும் அதிகமாய் எழுப்பி விட்டிருக்கிறது Kamal கட்சி. அதே சமயம் மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் Kamal என்ற திரை கதாநாயகன் தானா அல்லது சகாயம் போன்ற நிஜ கதாநாயகர்களா என்ற விவாதமும் இன்னொரு பக்கம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி Kamal கூட்டத்தில் சில பளிச் விஷயங்கள் நமது கண்ணில் பட்டதை மறக்கவே முடியாது. அதாவது அரசியல் கூட்டங்கள் என்றாலே பொன்னாடை இல்லாமல் நடக்க முடியுமா? முடியும் என்று காட்டியிருக்கிறது இந்த கூட்டம். பொன்னாடைகள் தவிர்க்கப்படும். அப்படியும் அணிவிக்க விரும்பினால் அந்த ஆடைகள் தகுதியான ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு தான் ஆடையாக போய் சேர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்ட போது பெருத்த கரவொலி எழுந்தது. அதாவது இனி தமிழகத்தில் எது மாறுகிறதோ இல்லையோ, இந்த ஒரு விஷயத்தாவது பிற கட்சிகள் கமலின் புது கட்சியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். அதாவது அறுபத்தி இரண்டாவது வட்டம் சார்பாக அண்ணனுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்க கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசியல் மேடைகளில் பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டு நமக்கே வந்து புளிச்சு போச்சு. வழக்கமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்சி பெயர்களில் திராவிடம் என்பதும் கழகம் என்பதும் தப்பாமல் ஒட்டி கொண்டிருக்கும். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி கூட சமீப காலமாக கழகம் இல்லா தமிழ்நாடு என்று அடிக்கடி முழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த திராவிடம் கழகம் என்ற வார்த்தை எல்லாம் ஒரு வாரம் இருங்கள் என்று தள்ளி வைத்துவிட்டு வெகு சாதாரணமாக makkal neethi maiyam என்ற பெயரை அறிமுகப்படுத்திய மனிதரை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றுகிறாரோ இல்லையோ, Kamal இந்த கட்சி பெயர் ட்ரெண்டை துணிச்சலாக மாற்றி காட்டியிருக்கிறார்.
கட்சி சின்னத்தில் கருப்பும் வெள்ளையாய் இணைந்தால் ஆறு கரங்கள் நடுவே நட்சத்திரம். கட்சியின் சின்னத்தை பார்த்த மாத்திரத்தில் இணைந்திருக்கும் கரங்கள் மக்கள் சேர்ந்தால்தான் முன்னேற்றம் என்று சொல்ல வருகிறார் என்று தோன்றியது. சிவப்பு வெள்ளை நிறங்கள் திராவிட கட்சி என்றும் அதிமுக கொடிவண்ணத்தை நினைவுபடுத்துகிறது. நட்சத்திரம் கூட கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை லேசாக நினைவுபடுத்தியது. கை சின்னம் காங்கிரஸை நினைவுக்கு கொண்டு வந்தது. இப்படியாக ஒவ்வொருவரும் ஒன்றை ஊகித்துக் கொண்டிருக்க ஆறு கரங்கள் என்பது ஆறு தென் மாநிலங்கள் நடுவில் நட்சத்திரமாய் இருப்பது மக்கள் என்று அவர் தெளிவாக விளக்கிவிட்டார். அதாவது கேரளா மாநில முதல்வர் வாழ்த்து வீடியோவும் ஒளிபரப்பப்பட்டது. டெல்லி முதல்வர் விருந்தினராக வந்தது. அதன் பிறகு Kamal பேசுகிற போது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தொலைபேசியில் வாழ்த்தியதாக தெரிவித்தது. இது எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விளம்பரமோ அல்லது Kamal தான் சாதாரண ஆள் அல்ல, தன்னுடைய பலம் அதிகம்தான் என்று காட்ட விரும்புவதாக தோன்றினாலும் கூட வாழ்ந்து முடித்துவிட்ட நல்லவர்களை பற்றி நாம் பேசி கிளாசிப்பதை விட்டுவிட்டு இப்போது நல்லதை செய்து கொண்டிருக்கும் மனிதர்களை பற்றி பேச வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுவை அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிப்பிடும் போது அதை ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்க முடியவில்லை. அதாவது மக்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாக Kamal அளித்த கேள்வி பதில் பகுதி அருமையோ அருமை. மக்களின் கேள்விகளை ஏற்பதற்கு பெட்டிகள் ஏற்படுத்தி அதை தொகுத்து வழங்கிய முறை அருமை என்றால் அதற்கு Kamal வழங்கிய பதில்கள் என்னவோ வெகு அசத்தல் பதில்தான். இந்த மாதிரி மக்கள் கேள்வி பதில் அவரது எல்லா மேடையிலும் இருக்கும் என்று கூறியிருப்பது பாராட்டுக்குரியது. ஊழலை ஒழிக்க நான் மட்டுமல்ல நீங்களும் வர வேண்டும் என்றது. உங்கள் அளவில் ஊழல் இல்லை என்றால் உங்களை சுற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊழல் குறையும் என்ற பேச்சில் விழிப்புணர்வு தொனித்தது. நல்ல கல்வி, மருத்துவம், மின்சாரம் என்ற வழக்கமானதும் பேசினார். சில கொள்கை சில கொள்கைகளை கூறிவிட்டு இப்போதைக்கு இது போதும், இதற்கு மேலும் நோண்டி நோண்டி கேட்பவர்களுக்கு புக் போட்டு தருவோம் என்றும் அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் அவருடைய பேசிய பேச்சு நச்சாக இருந்தது. இறுதியில் முக்கியமான விஷயத்தை விட்டுவிடாமல் எனக்கு எல்லாம் தந்த உங்களுக்கு என் ரசிகர்களுக்கும் நான் ஒன்றும் இதுவரை செய்யவில்லை என்ற சென்டிமெண்ட்டும் இருந்தது. காகிதப்பூ மரபணு விதை என்று ஒவ்வொன்றிற்கும் பதில் சொல்லவா, செயலில் இறங்க வேண்டுமா என்ற அவரின் கேள்வியோடு முடிந்த கேள்வி பதில் அருமை. வெறும் அரசியல் நீள பேச்சாக நின்று விடாமல் கேள்வி பதில் அமைத்து பேசியது ஒருபுறம் என்றாலும் கூட மைக்கை பிடித்து எல்லாவற்றையும் வழக்கம் போல் பேசிவிடாமல் இடையிடையே மக்களிடையே கலந்து கேள்விகள் அவர்களை நோக்கி எழுப்பி அவர்களை உற்சாகமாக இருக்க வைத்தது அருமை. Kamal பக்கம் Kamal மக்கள் பக்கம் கேள்விகள் கேட்கும்போது அதற்கு மக்களின் உற்சாக பதிலும் மிகவும் சிறப்பாகவே இருந்தது. Kamal ஒரு நடிகர் என்ற போர்வையை கொஞ்சம் கழற்றிவிட்டு பார்த்தால் இந்த மேடை பேச்சு எல்லாம் ஒரு அழகு தமிழனின் தீன் தமிழையும் தற்போது இருக்கும் அரசின் மேல் அவர் கொண்ட கோபத்தையும் தமிழகத்திற்கு எதையோ செய்ய துடிக்கும் முனைப்பையும் தான் காட்டுகிறது. Kamal, ரஜினி, விஷால் போன்ற சினிமா நடிகர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் ஊடகங்கள் ஏனோ புதிதாக கட்சி ஆரம்பிக்கும் பலருக்கு அந்த வெளிச்சத்தை காட்டுவதில்லை என்பது உண்மையே. Kamal, ரஜினி, விஷால் என்ற கதாநாயகர்கள் எல்லாம் ரெண்டு மாதத்திற்கு ஒரு ஆளாக வரிசையாக அரசியல் களத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் வரிசையாக சினிமாக்காரர்களுக்கு மட்டும்தானா என்று கேட்க தோன்றுகிறது. திரைத்துறையை தவிர்த்து ஒருவர் இப்படி நாம் அடிப்பட்ட அடிமட்ட கூட்டத்தில் இருந்து எழுந்து நிமிர்ந்து நின்று மேடையில் பேசியிருந்தால் இன்னும் நல்லா நன்றாக இருந்திருக்கும் என்று தோன்றுகிறது.
தமிழக மக்களின் மாற்றத்திற்கான தேடல் காணப்போக பதில் கமலா அல்லது ரஜினியா அல்லது இவர்கள் போல இனி அரசியலில் புதிதாக உதயமாகும் யாராவது ஒருவரா என்று காலமும் நம் எண்ணங்களும் நம் விரல் மையும் தான் பதில் சொல்லும். நன்றி. எங்கள் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் இணையுங்கள் மற்றும் எங்கள் சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துல தவறாம ஃபீட்பேக்ல பகிருங்கள்.